வணக்கம். விழுப்புரத்திலிருந்து காஞ்சிபுரம் நோக்கிச் சென்ற தடம் எண் 202 என்ற அரசு பேருந்து திண்டிவனம் இந்திரா காந்தி பழைய பேருந்து நிலையத்தில் பயணிகளை ஏற்றுவதற்காக அங்குள்ள தரைப்பாலத்தை கடந்த பொழுது நீர்வரத்து அதிகமானதால் பேருந்து பழுதாகி தண்ணீரில் சிக்கிக் கொண்டது. பேருந்தில் பயணம் செய்த ஒரு சில பயணிகள் கைகளை கோர்த்து சங்கிலி போன்ற அமைப்பை ஏற்படுத்தி வெளியேறினர். கிடங்கல் ஏரியில் உபரி நீர் அதிகரித்து வந்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போலீசார் அப்பகுதியில் தடுப்புகளை ஏற்படுத்தியிருந்தனர். அதனை அங்குள்ள வேன் டிரைவர்கள் தங்களது வாகனத்தை கழுவுவதற்காக தடுப்புகளை அகற்றியதாலும் நீர்வரத்து அதிகரித்து இருப்பதை அறியாத பேருந்து ஓட்டுநர் தரைப்பாலத்தின் வழியே பேருந்தை இயக்கியதால் பேருந்தின் இன்ஜினுக்குள் தண்ணீர் புகுந்து பழுதடைந்ததால் நீருக்குள் சிக்கிக் கொண்டது. பேருந்தில் இருந்த ஒரு சில பயணிகள் மட்டும் வெளியேறிய நிலையில் பேருந்தில் உள்ள மற்ற நபர்களை போலீசார் பத்திரமாக மீட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தங்கள் பழைய ஓய்வூதியம் மற்றும் சம்பள உயர்வை அதிகரிக்க கோரியும் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் நிலையில் பேருந்து இயக்க ஆட்கள் இல்லாததால் பயிற்சி டிரைவர் மணிகண்டன் அரசு பேருந்து இயக்கியது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் இச்செய்திகள் நிறைவடைகிறது. வணக்கம். இதுபோன்ற செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது பூமியுடன்.